இவர் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக பேசக்கூடியவராக இருக்கிறார். ISREL என்பது புறக்கணிக்கப்பட வேண்டும் என்று சொல்றார். penjamin nethenyagu newyorக்குள்ள வந்தார்னா அவரை நாங்கள் கைது செய்வேன் என்று சொல்கின்றார். ஜியோனிசம் என்கின்ற கொள்கை எதிர்க்கப்பட வேண்டிய ஒரு கொள்கை என்று சொல்கின்றார்.
So he can travel to the U S, unlike a lot of other countries. Would a Mayor Mamdani welcome Benjamin Netanyahu to this city?
No. As mayor, New York City would arrest Benjamin Netanyahu. This is a city that our values are in line with international law. It's time that our actions are also.
Even though the U S is not a signatory to the I C C?
No, it's time that we actually step up and make clear what we are willing to do to showcase the leadership that is sorely missing in the federal administration.
உலக அரசியலில் பாலஸ்தீன பிரச்சனை மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக பேசி america வில் கூட ஜெயிக்க முடியும் என்கின்ற நிலை உருவாகி இருப்பது மிகப்பெரிய ஆச்சரியங்களை உருவாக்கி இருக்கிறது. அதை தாண்டி ஒருவேளை அவர் ஜெயித்து விடுவாரேயானால் அந்த நகரத்திற்கு கொடுக்க வேண்டிய ஃபண்டை வந்து நான் கொடுக்காமல் நிறுத்தி விடுவேன். எப்படி இப்போ மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டாரோ அந்த மாதிரி நினைக்கிறேன். எச்சரிக்கக்கூடிய விதத்தில் donaldtrump என்பவர் பேசியிருக்கிறார். எல்லாவற்றையும் தாண்டி இவரை வந்து நாடு கடத்தி விடுவேன், இவருடைய குடியுரிமையை கட் பண்ணி விடுவேன் என்ற மாதிரியெல்லாம் சில பேச்சுக்கள் வருவதாக சொல்லப்படுகிறது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக தினம்தோறும் பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகளையும் அது குறித்த நமது பார்வைகளையும் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் zohranmamdani என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் newyork நகரத்தினுடைய மேயர் வேட்பாளராக தேர்வாகி இருக்கிறார். அது குறித்த செய்திகள் சமீப காலமாக தொடர்ச்சியாக பத்திரிகைகளில், செய்தி சேனல்களில், வெப்சைட்டுகளில் வந்து கொண்டு இருக்கிறது. எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு நகரத்தினுடைய மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டவரை குறித்து பேச வேண்டிய தேவை ஏன் வந்தது என்று நம்மில் சிலருக்கு கூட கேள்விகள் வரலாம். newyork நகரம் என்பது உலகினுடைய மிக முக்கியமான நகரங்களில் ஒன்று. உலகம் என்பது மிகப்பெரிய அளவிற்கு சுருங்கிவிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் america என்கின்ற ஒரு நாடு உலகத்தினுடைய வல்லரசாக வல்லாதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அந்த நாட்டினுடைய மிக முக்கியமான வர்த்தக தலைநகரம் என்று newyork நகரம் அறியப்படுகிறது. இந்த newyork நகரத்தினுடைய தலைநகரத்தில் மேயர் வேட்பாளராக இந்த நபர் தேர்வாகி இருக்கிறார். டெமோக்ராட் என்று சொல்லப்படக்கூடிய கட்சியை சார்ந்தவர். அவர் தன்னை எவ்வாறு அறிமுகப்படுத்திக் கொள்கிறார்னு சொல்லி கேட்டா, நான் ஒரு முஸ்லிம், நான் ஒரு சோசியலிஸ்ட், நான் ஒரு டெமோக்ராட் என்று அறிமுகப்படுத்திக் கொள்கிறார். தன்னை வெளிப்படையாக கம்யூனிஸ்ட் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய, இஸ்லாமியர் என்று அறிவித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நபர் அந்த நகரத்தினுடைய மேயர் வேட்பாளராக தேர்வாகி இருப்பது மிகப்பெரிய அதிர்வலைகளை உலக அளவிலே ஏற்படுத்தி இருக்கிறது. america என்கின்ற ஒரு நாடு என்பது முதலாளித்துவம் என்கின்ற கொள்கையில் திளைத்திருக்கக்கூடிய ஒரு நாடு, கம்யூனிசத்திற்கு நேர் எதிரான கொள்கையை உடைய ஒரு நாடு. அந்த நாட்டில் டெமோக்ராட்ஸ் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் சற்றே இடதுசாரி சிந்தனையுடையவர்களாக இருந்தால் கூட தங்களை கம்யூனிஸ்டுகள் என்று வெளிப்படையாக அறிவித்துக் கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அந்த நாடு கம்யூனிசம் என்கின்ற சித்தாந்தத்திற்கு எதிரானது. கம்யூனிச நாடுகளை எதிர்க்கக்கூடியதை ஒரு கருத்தாகவே கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு அது. அதனால தான் ரஷ்யா, சைனா மாதிரியான நாடுகளை எல்லாம் கடுமையாக எதிர்க்கிறாங்க. வியட்நாம் மாதிரியான நாடுகளில் எல்லாம் போரெல்லாம் நடத்தினாங்க. கியூபா என்கின்ற நாட்டின் மீது மிகப்பெரிய தாக்கங்களை எல்லாம் செஞ்சாங்க. அதற்கு காரணம் அந்த சித்தாந்தம் தான். அப்படிப்பட்ட ஒரு சித்தாந்தத்தை உடையவன் என்று வெளிப்படையாக சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒருவர் அங்கே மேயர் வேட்பாளராக தேர்வாகி இருக்கிறார். மேயர் வேட்பாளராக தேர்வாக இருப்பது பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி பார்த்தா, அங்க மேயர் வேட்பாளர்களுக்கு வந்து இங்க மாதிரி ஒரு கட்சியினுடைய தலைவர் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு இது இல்லை. அங்க வந்து இப்போ ரெண்டு மூணு பேர் அங்க தேர்தலில் போட்டியிடணும்னு சொல்லி ஆர்வப்பட்டாங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஓட்டெடுப்பு நடக்கும். அந்த ஓட்டெடுப்பில் யார் அதிக ஓட்டுகளை வாங்குகிறாரோ அவர் தான் அங்கே வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அப்ப ஐம்பது சதவீத மக்களினுடைய ஓட்டுகளை வாங்கி இவர் வந்து அங்க வேட்பாளராக தேர்வாகி இருக்கிறார் சமீபத்தில் அவங்களுடைய உள்கட்சி சார்ந்த தேர்தலில். இப்போ இவர் வந்து தற்போது மேயராக இருக்கக்கூடியவரை எதிர்த்து போட்டி போட போகிறார். இதுல மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, இவருடைய கருத்துக்கள், சித்தாந்தங்கள் எவ்வாறு வெற்றி பெற செய்தது என்பது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இவர் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக பேசக்கூடியவராக இருக்கிறார். எந்த அளவுக்கு பேசுகிறார் என்றால், இஸ்ரேல் என்பது புறக்கணிக்கப்பட வேண்டும் என்று சொல்றார். பெஞ்சமின் நெத்தன்யாகு newyorக்குள்ள வந்தார்னா அவரை நாங்கள் கைது செய்வேன் என்று சொல்கின்றார். ஜியோனிசம் என்கின்ற கொள்கை எதிர்க்கப்பட வேண்டிய ஒரு கொள்கை என்று சொல்கின்றார். வெளிப்படையாக பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக பேசக்கூடியவராக இருக்கிறார். பெரிய வார்த்தைகளை சொல்றார். பெஞ்சமின் நெத்தன்யாகுவை கைது செய்வேன் என்று ஒரு அமெரிக்காவினுடைய மேயர் வேட்பாளர் சொல்வது என்பது மிக முக்கியமான விஷயமாக.
And Mayor Mamdani, would he welcome Prime Minister Netanyahu to New York City for the for whatever he comes for, given the U S is not a signatory to the I C C, so he can travel to the U S, unlike a lot of other countries? Would a Mayor Mamdani welcome Benjamin Netanyahu to the city?
No. As mayor, New York City would arrest Benjamin Netanyahu. This is a city that our values are in line with international law. It's time that our actions are also.
Even though the U S is not a signatory to the I C C?
No, it's time that we actually step up and make clear what we are willing to do to showcase the leadership that is sorely missing in the federal administration.
இதையெல்லாம் வெளிப்படையாக பேசி இவர் தேர்வாக இருக்கிறது இன்னொரு பெரிய ஆச்சரியத்தை கிளப்பியிருக்கிறது. ஏன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, newyork நகரத்துல இருக்கக்கூடிய மக்கள் தொகையில பெரிய அளவிற்கான மக்கள் தொகை யூதர்களுடையது. அதையும் தாண்டி இவர் ஜெயித்திருக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். உலக அளவில் யூதர்கள் வாழக்கூடிய நகரங்களில் அதிகமாக யூதர்கள் வாழக்கூடிய இரண்டாவது மிகப்பெரிய நகரம் என்று newyork நகரம் கருதப்படுகிறது. உலகினுடைய வர்த்தக தலைநகரம், மிகப்பெரிய நிறுவனங்களினுடைய தலைநகரமாக newyork நகரம் என்பது இருந்து கொண்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட newyork நகரத்தில் இவர் எப்படி ஜெயித்தார் என்பதே மிகப்பெரிய ஆச்சரியத்தை உருவாக்கி இருக்கிறது. இவர் சொல்லக்கூடிய மற்ற கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் இலவசமாக எல்லோருக்கும் வீடு தருவேன், இலவசமாக பஸ் பாஸ் தருவேன்னு சொல்லி சொல்றார். இலவச பஸ் பாஸ், இலவச வீடு வந்து பெரிய பணக்கார நாட்டினுடைய ஒரு பணக்கார நகரத்துல தேவைப்படுமான்னு சொல்லி கேட்டா தேவைப்படுறதுனாலதான் அவர் ஜெயிச்சது போல தெரிகிறது. அப்ப அங்க ஏராளமான ஏழை மக்களும் இருக்கிறார்கள். அந்த ஏழை மக்கள் கவனிக்கப்படாமல் இருக்கிறார்கள். இவர்களை இவர் கையில் எடுத்து வெற்றி பெற்றிருக்கிறாரோ என்று தோன்றுகிறது. ஆனால் இதற்கு முன்னாடி நடந்த அமெரிக்க அதிபர் தேர்தலில் இந்த ஏழை மக்கள் அதிபர் ட்ரம்புக்கு ஓட்டு போட்டவங்க பெரும்பான்மையானவர்கள். newyork நகரத்தில் பெருவாரியான ஓட்டுகள் வித்தியாசத்தில் ட்ரம்ப் வெற்றி பெற்றார். அந்த நகரத்தில் வேட்பாளர் இவ்வாறு தேர்வாகி இருக்கிறது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இவர் சும்மா ஒரு வேட்பாளராக மட்டும் தேர்வானது மாதிரி அந்த பிம்பங்கள் தெரியவில்லை. இவர் ஒருவேளை அந்த மேயர் தேர்தலில் ஜெயித்து விடுவாரோ என்பது போன்ற ஒரு சூழல் வருகிறது. பொறுத்திருந்து பார்க்கணும். காரணம் என்னவென்றால், இவர் கட்சியை சார்ந்தவர்களை இவரை தோற்கடிப்பதற்காக வேலை செய்வார்கள் என்கின்ற ஒரு கருத்தும் சொல்லப்படுகிறது.
ஜெயிப்பது அத்தனை எளிமையாக இருக்க போவது இல்லை. ஆனால் இவருடைய இந்த தேர்வுக்கு பிறகு அங்கே ஊடகங்கள் நடந்து கொள்ளக்கூடிய விதமும் donaldtrump பேசக்கூடிய வகைகளையும் பார்த்தால் பெரிய அளவில் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை மட்டும் தெரிந்து கொள்ள முடிகிறது. இது குறித்து ஒரு யூத பத்திரிகை என்ன சொல்லுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவர் மேயர் வேட்பாளராக தேர்வாகிவிட்டால் அங்கே இருக்கக்கூடிய யூதர்கள் எல்லாம் இங்கிருந்து கிளம்புவதற்குண்டான வழியை பாருங்கள் என்று ஒரு யூத பத்திரிகை வந்து சொல்கிறது. donaldtrump என்ன சொல்றாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த பைத்தியக்கார கம்யூனிஸ்டை ஒரு காலத்திலும் நான் வெற்றி பெற விட மாட்டேன் என்று அவர் சொல்கிறார். இவர் ஒருவேளை வெற்றி பெறுவதற்கு முயற்சிப்பாரேயானால் நாங்கள் அதை இப்படிப்பட்ட வகையிலேயாவது நாங்கள் போய் தடுத்து நிறுத்துவோம் சொல்லி ஒரு அதிபர் ஒரு நகரத்தினுடைய மேயர் வேட்பாளருக்கு எதிராக பேசுவது ஆச்சரியங்களை கிளப்பி இருக்கிறது. அதை தாண்டி ஒருவேளை அவர் ஜெயித்து விடுவாரேயானால் அந்த நகரத்திற்கு கொடுக்க வேண்டிய ஃபண்டை வந்து நான் கொடுக்காமல் நிறுத்தி விடுவேன். எப்படி இப்போ மோடி வந்து தமிழ்நாடு கொடுக்க மாட்டாரோ அந்த மாதிரி நினைக்கிறேன். எச்சரிக்கக்கூடிய விதத்தில் donaldtrump என்பவர் பேசியிருக்கிறார். எல்லாவற்றையும் தாண்டி இவரை வந்து நாடு கடத்தி விடுவேன், இவருடைய குடியுரிமையை கட் பண்ணி விடுவேன் என்ற மாதிரியெல்லாம் சில பேச்சுக்கள் வருவதாக சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட பதட்டத்திற்கு ஏன் எதிர்த்தரப்பு ஆளாகிறது என்பது மிகப்பெரிய ஆச்சரியங்களை எழுப்பி இருக்கிறது.
And it's where the mayor will use their power to reject Donald Trump's fascism. Stop mass ICE agents from deporting our neighbors. And to govern our city as a model for the Democratic Party.
இவர் மார்ட்டின் லூதர் கிங் என்று சொல்லக்கூடிய america வினுடைய மிக முக்கியமான தலைவராக கருதப்பட்டவருடைய கருத்துக்களை ஆதரித்து பேசுகிறார். அவர் குறித்து ஆய்வுகளை செய்தவராக இவர் அறியப்படுகிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக அங்கே முகமது கலீல் என்று சொல்லக்கூடிய ஒருவர் கைது செய்யப்பட்டு பல நாட்களாக ஜெயிலில் இருக்கிறார். அவருக்கு ஆதரவாகவும் பேசுகிறார். அவரும் வந்து பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக போராடக்கூடிய ஒரு போராளியாக பார்க்கப்படுகிறார். அப்போ ஒட்டுமொத்தமாக பாலஸ்தீனர்களுடைய பிரச்சனையை வெளிப்படையாக இவர் பேசியும் ஜெயித்தது மிகப்பெரிய ஆச்சரியத்தை உருவாக்கி இருக்கிறது. முதல் முறையாக america வில் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான மக்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஓட்டளித்திருக்கக்கூடிய ஒரு சூழலும் இப்போது நிலவுவது உலக அரசியலில் பாலஸ்தீன பிரச்சனை மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக பேசி america வில் கூட ஜெயிக்க முடியும் என்கின்ற நிலை உருவாகி இருப்பது மிகப்பெரிய ஆச்சரியங்களை உருவாக்கி இருக்கிறது. இறைவனுக்குத்தான் அனைத்து புகழும். இங்கே இருக்கக்கூடிய நிறைய இளைஞர்கள் இவருக்கு ஆதரவாக ஓட்டளித்து இருக்கிறார்கள். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அந்த வேட்பாளர் குவாமா என்று சொல்லப்படுகிறது. அவர் வந்து பெரிய அளவிற்கு பணமும் பதவியும் அதிகாரமும் படைத்தவராக பார்க்கப்படுகிறார். இவருடைய தந்தை ஏற்கனவே மேயராக இருந்திருக்கிறார். அந்த ஒரு பின்னணியிலிருந்து வந்த நபர் இப்போது தோற்றிருப்பது என்பது அது ஒரு பெரிய அதிர்வலைகளை கிளப்பி இருக்கிறது. இப்போ இவர் வந்த உடனேயே இன்னும் புதிய பிரச்சனைகளை எல்லாம் கிளப்புறாங்க. இவர் எங்கிருந்து வந்தார், zohranmamdani என்பவர் யாரு அப்படின்றத நம்ம பார்க்கக்கூடிய நேரத்தில் zohranmamdani என்பவர் ஒரு இந்திய வம்சாவளியை சார்ந்தவர். அது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. அவருடைய தாய் மீரா நாயர் என்று கேரளாவை சார்ந்தவராக இருக்கிறார். அவருடைய தந்தையினுடைய பூர்வீக குடும்பம் மூதாதையர்கள் வந்து குஜராத்தை சார்ந்தவர்கள். குஜராத்திலிருந்து உகாண்டாவில் போய் செட்டில் ஆகிறாங்க.
இவர் உகாண்டாவில் தான் பிறக்கிறார். மீரா நாயர் என்பவருக்கும் முகமது மம்தானி என்று சொல்லக்கூடிய ஒரு முஸ்லீமுக்கும் பிறந்த ஒரு நபராக இருக்கிறார். இவர் தன்னை முஸ்லீம் என்று வெளிப்படையாக சொல்லிக் கொள்ளக்கூடியவராகவும் வந்து இருப்பது, இஸ்லாமியர்களின் மத்தியிலே போய் நின்று பேசுவது, பள்ளிவாசல்களில் போய் பேசுவது. இப்போ இதே நேரத்தில் அவர் வந்து யூதர்களுக்கு ஆதரவாகவும் பேசுகிறார். யூதர்களுக்கு ஆதரவாக பேசுறாருன்னா யூதர்கள் அனைவரும் கெட்டவர்கள் இல்லை, நான் இஸ்ரேலை எதிர்க்கிறேன், நடுநிலையான யூதர்கள் என்பவர்கள் இருக்கிறார்கள், இஸ்ரேலினுடைய இந்த ஜெனசைடல் ஆக்டிவிட்டிஸை வந்து பல பேர் ஆதரிப்பது இல்லை, பலர் வந்து எதிர்க்கிறார்கள், பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு எதிராக பல யூதர்கள் இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு விஷயத்தை எல்லாம் வந்து இவர் சொல்லக்கூடியதாக ஒரு காட்சிகளை நம்ம வந்து பார்க்கிறோம். இவருடைய விஷயத்தை எதிர்த்து இன்னைக்கு வந்து நிறைய பிரச்சாரங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் எப்படிப்பட்டவர், இவர் ஒருவேளை தேர்வானால் நல்லபடியாக நடப்பாரா என்பதெல்லாம் இறைவனுக்குத்தான் வெளிச்சம். ஆனால் சூழல்கள் இன்னைக்கு மாறிக்கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. பாலஸ்தீனர்களுக்கு எதிராக ஒரு அயோக்கிய கூட்டம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்துமீறல்களை உலகம் கவனிக்கிறது. பொதுமக்களுக்கு மத்தியில் இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஐரோப்பிய நாடுகளில் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் மிகப்பெரிய போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. உலக அளவில் இஸ்ரேலினுடைய பெயர் கெட்டு குட்டிச்சவராகி இனிமேல் இவர்கள் வெளியே வந்து தங்களுக்கு எந்த விதமான மரியாதையோடும் பேச முடியாது என்கின்ற ஒரு நிலைமை என்பது இன்றைக்கு உருவாகி இருப்பதை நாம் வெளிப்படையாக பார்க்கிறோம். இந்த நேரத்தில் தேர்தல் வேட்பாளராக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சூழலும் நம்மால் பார்க்க முடிகிறது. வரக்கூடிய செப்டம்பர் மாதம் நடைபெற வரக்கூடிய தேர்தலில் இவர் ஜெயிப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் காரியங்களை லேசாக்க போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر الله أكبر.